மதிப்பிற்குரிய கும்பம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கும்பராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவை நம்ம பார்க்கலாம். கும்பம் ராசி காலச்சக்கரத்துக்கு 11வது வீடு, சனி பகவானுடைய வீடு. காலச்சக்கரத்துக்கு 11வது வீடு அப்படிங்கிறது பாதகாதிபதி வீடு. சனி பகவான் பாதகாதிபதி. இந்த ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக கை கெட்டினது வாய் கெட்டலை, வாய் கெட்டினது கை கெட்டலை, கிடைச்சும் கிடைக்காமலும் கிடைக்காமலும் கிடைச்சும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் நான் போயிட்டுருக்கிறேன். வாழ்க்கையே ஏன் வெறுத்து போயிட்டுருக்குது. என்ன வாழ்க்கை இது? இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்னு சொல்லி புலம்பாத நாட்கள் இருக்காது. கும்பராசியில் பிறந்த பல பேர் தினசரி இதுதான் புலம்பல். சனி பகவான் பாதகாதிபதி, ஒரு பக்கம் 12ஆம் அதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். சம்பாதிக்க வச்சு கையில் காசு பணம் தங்க விடாமல் எல்லாத்தையும் அவுத்து விடுறவரும் இந்த சனி தான். அப்போ கும்பராசி சனி பகவான் வீடு, சனியே விரையாதிபதி. வாக்குஸ்தானத்துக்கு குரு பகவான் பொறுப்பு. கோயில் கோயிலாக வேண்டுறோம், சாமி கும்பிடாத நாட்கள் இல்லை, தெய்வ பக்தி இருக்குது. ஆனால் கும்பராசிக்கு லாபாதிபதி குரு பகவான் தான். லாபாதிபதி குரு பகவான் தான். என்ன கொடுக்குறாரு? சாமி கும்பிட சொல்கிறாரு. நான் நல்லா தான் கும்பிட்றேன், கடவுள் பக்தியாக இருக்கிறேன், நீதியாக நேர்மையாக நாணயமாக தான் இருக்கிறேன். ஆனால் வாழ்க்கை மட்டும் நீதி தவறி போயிட்டுருக்குது. இந்த கஷ்ட ஜீவனம் அப்படிங்கிற விஷயத்தில் தான் இருக்குது. அப்போ எதை தொட்டாலும் துலங்க மாட்டேங்குது. வாழ்க்கையில் சறுக்கல்கள் நிறைய இருக்குது ஐயா. சறுக்கல்கள் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக இருக்குது. எந்த கொடியை பிடிக்கிறது, எந்த கொம்பை பிடிக்கிறது, எதை பிடிச்சி நான் மேலே வர்றது? இப்படி பாதகாதிபதி கும்பராசி வீட்டில் பிறந்து நான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே பாதகம்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்பிக்கை துரோகங்கள் நிறைய நடக்குது. நம்ப வச்சு கழுத்துறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் கை கட்டினது வாய் கட்டலை. தொழில் பண்ணுறேன், லாபம் சம்பாதிக்க முடியல, ஆனால் ஓடுது. இதுக்கு என்னத்தை தொழில் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போகிறேன், அந்த வேலையில் சம்பாதிக்கிறேன், ஆனால் கையில் காசு தங்க மாட்டேங்குது. ஆனால் வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், எல்லாமே ரெடி ஆகுது, ஆனால் கூப்பிடத்தான் மாட்டேன்றாங்க. நீ தேர்வு செய்யப்பட்டு விட்டாய், ஆனால் எப்பப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பீங்க? அதுதான் கேள்விக்குறி. குடத்திலிட்ட விளக்கு போல் திறமைகள் நிறைய இருக்குது, பிரகாசிக்க முடியலையா. எக்கச்சக்கமான திறமையோடு தான் வாழ்கிறான். ஆனால் கடவுள் எங்கள் திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கு ஒரு மேடையை கொடுக்குறார். ஒரு வாழ்க்கை மேடையை சிறப்பாக கொடுக்க மாட்டேங்கிறார். வாழ்க்கை மேடையே இருண்டு போய் கிடக்குது.
மர்ம ராசின்னு வேற இதுக்கு பேர். கும்ப மர்மம். குடத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, எந்த புத்துக்குள்ளே எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது. உண்மைதான், எங்களுக்குள்ளே ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது. ஆனால் அந்த திறமைகளை பூரா கடவுள் அப்படியே பிடிச்சி கழுத்தை நெரிச்சு உள்ளேயே வச்சு விட்டார், பிரகாசிக்க முடியல. பாதகாதிபதி வீடு, சனி பகவான் பாதகாதிபதி. மூணாம் இடத்துல வந்து நீச்சம் பெறுவார். மூணாம் இடம் தைரிய வீடு ஸ்தானம், செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய் வலுவாக இருந்தால் கொஞ்சம் பொழைச்சிக்கலாம். செவ்வாய் நீச்சமாயிட்டார்னா, ஆறாம் இடத்துல நீச்சமாயிட்டார்னு வச்சுக்கோங்க, அடிமை வேலை செஞ்சும் கூட வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. அடிமையாகவே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், கொத்தடிமை மாதிரி வாழ்கிறேன் ஐயா. ஒரு கையஸ்ட்டாக ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியல. இதே செவ்வாய் கும்பராசிக்கு 10ஆம் அதிபதி தான். பலமாக இருந்தும் பலமிழந்த நிலையில் இருக்கிற மாதிரி என் வேலை, என் வாழ்க்கை, என் வருமானமும் இப்படித்தான் போயிட்டுருக்குன்னு சொல்லி நிறைய கும்பராசி நண்பர்கள் சொல்லக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். அப்படி இருக்கும்போது எல்லா மாதமும் ராசி பலன் என்னமோ ஆகா ஓகோன்னு தான் போடுறீங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய கேள்விக்குறியோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எப்படி நாளைக்கு எப்படி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை சந்தித்து வாழ்க்கையே விரக்தியில் தான் போயிட்டுருக்குது. இந்த மாதம் மட்டும் என்னத்தனால நீங்கள் சொல்லிட போகிறீங்க? சொல்லுங்க கேட்போம். இதுதான் கும்பராசி. அட சொல்லுங்கய்யா, ராசி பலன் சொல்லுங்கய்யா, என்ன தான் நடக்கும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி நடக்குமா? ஆனால் நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கிறீங்க. நடக்காதுன்னு தான் நினைப்பீங்க. ஒரே ஒரு நிமிஷம் ஐயா, இவ்வளவு பேசுகிறோம், இவ்வளவு யோசிக்கிறோம், ஆனால் ஒரு மெயினான விஷயத்தை நம்ம என்றைக்குமே செய்யாமல் விட்டுறோம். ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் கரெக்டாக எந்த திதி, எந்த நாமயோகம், எந்த கரணம், என்ன கிழமை, எந்த ஓரை, எப்படி பிறந்திருக்கிறோம், பிறப்பு பிறக்கின்ற பொழுது நமக்கு லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரு, ராசியாதிபதி எங்கே இருக்கிறாரு, அவர் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாரு, என்ன நாமயோகம், அந்த நாமயோகத்துக்கு அவயோகி யார், யோகாதிபதி யார், 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் எப்படி இருக்கிறது, கடத்திரஸ்தானம் 7ஆம் இடம் எப்படி இருக்கிறது, நண்பர்கள் ஸ்தானம் 7ஆம் இடம் எப்படி இருக்கிறது, 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி இருக்கிறது, புத்திரஸ்தானம் எப்படி இருக்கிறது. வாழ்க்கையில் அதிர்ஷ்டமே கிடைக்க மாட்டேங்குது, அதிர்ஷ்டமே நடக்க மாட்டேங்குது. நான் ஒரு ராசியில் ராசான்னு பாட்டு பாடிக்கிட்டு தான் இருக்கிறோமே தவிர, ஆனால் அது ஏன் நமக்கு அந்த ராசி ஒட்ட மாட்டேங்குது? அப்போ எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யணும், எந்தெந்த தசாபுத்தி காலங்கள் எனக்கு நன்மை தரும் தீமை தரும், இதையெல்லாம் நம்ம கரெக்டாக கேட்டு எந்த ஆலய வழிபாடு சிறப்பாக பண்ணணும், அது பண்ணுனா நமக்கு என்ன வெற்றி கிடைக்கும், அதை ஏன் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம்? அப்போ கோச்சார பலன் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு பேசிக்காக ஒரு சில விஷயத்தை பேசினா தான் அடுத்து வந்து விரிவாக்கம் பண்ணுறதுக்கான வேலையை நம்ம பார்ப்போம். பேசிக்கான விஷயங்கள் பேசாமல் எதுவும் செய்ய முடியாது. அப்போ கோச்சார கிரகங்கள் இதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. பிறக்கின்ற போது நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருந்துச்சு, இப்போ அதன் அடிப்படையில் என்ன தசை தசாபுத்திகள் போய்கொண்டிருக்கிறது, நம்ம என்ன செய்யணும், என்ன பாதிப்பில் இருக்கிறோம், என்ன பாசிட்டிவான விஷயத்தில் இருக்கிறோம், நமக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்கும், இதை தெளிவாக ஆய்வு பண்ணுங்களேன். இதை நீங்கள் கரெக்டாக ஆய்வு பண்ணிட்டீங்கன்னா இந்த ராசி பலனை பார்த்துட்டு கண்டிப்பாக நடக்கக்கூடிய தசை தசம் நீங்களே கால்குலேஷன் பண்ணக்கூடிய அமைப்பில் நீங்கள் வந்துடுவீங்க. இவ்வளோதான் விஷயம்.
கண்டிப்பாக ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. எதற்குமே தீர்வு உண்டு. ஜாதகத்தில் தீர்வு இல்லாமல் கிடையவே கிடையாது. எதுக்குமே ஒரு தீர்வு இருக்கு ஐயா. எவ்வளோ பெரிய கஷ்டமாக தான் மீண்டும் வெளியில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லையா ஐயா? கொலை செய்தவன் தப்பிப்பதற்கு சட்டத்தில் எப்படியோ ஒரு இடம் இருக்குது, தப்பிச்சு தான் வாரான். உண்மைதானே ஐயா? தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாமல் தான் வெளியில் வர முடியுமா? ஆனால் அது சட்டத்துக்கு புறம்பானதாக இருக்கும். அப்படி வெளியே வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறது கும்பராசி தான். அப்படி வர வேண்டிய அவசியம் இல்லை. நீதியின் வழியாக போனால் போதும். உண்மைதான். வாக்குஸ்தானாதிபதி குரு பவன் இல்லையா? பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையவே பேசுவோம். நடக்கிறது நடக்கட்டும், கிடைக்கிறது கிடைக்கட்டும். எப்படி கையளவு கிடைச்சாலும் அதை வச்சு வாழ்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். கஷ்டம் கஷ்டம் நஷ்டம் நஷ்டம் நடந்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாம் பேசுகிறோம். இருந்தாலும் ஜாதகத்தில் மாற்று வழிகள் நிச்சயமாக உண்டு. ஒரு நிமிஷம், இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்கு சகல விதத்திலையும் 90% நற்பலன்களை கொடுக்காவிட்டாலும் ஒரு 40% தான் நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. முதல் பாயிண்ட்டு, முடிவுகள் எடுப்பது யோசனை பண்ணி எடுங்க. நண்பர்கள்ட்ட குடுக்கல் வாங்கல் அவ்வளோ சீக்கிரம் வச்சுக்காதீங்க. கலத்திரத்தின் வழியில் கணவன் மனைவி ஒற்றுமையில் எந்த குளறுபடிகள் வர்ற மாதிரி இருக்கும், கண்டிப்பாக அனுசரித்து போயிருங்க. ஏன்னா 7ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது இந்த செப்டம்பர் மாதத்தில் இணைவு 15ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். மிகப்பெரிய குழப்பத்தை பண்ணிடும். சுக்கிரன் விரிவாக்கம் பண்ணுவார், கேது அப்படியெல்லாம் பண்ண முடியாது, உன் சௌகரியத்துக்கெல்லாம் நான் வர முடியாது. ஒருத்தர் மேட்டுக்கு இருப்பார், ஒருத்தர் பள்ளத்துக்கு இருப்பார். இல்லை எனக்கு பணம் தேவை, நீ கொடுத்தே ஆகணும்னு ஒருத்தர் கேட்பார், ஒருத்தர் கொடுக்க முடியாதுன்னுவார். அட கொடுத்த கடன் நான் போன மாதம் கொடுத்துருந்தால கொடு, இப்போ எனக்கு தேவைப்படுதுன்னு கேட்டால் அதெல்லாம் கொடுக்க முடியாது, என் சௌகரியத்தை நான் தருவேன். இப்படியே ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏட்டிக்குப்பிட்டாவே நடக்கும். இந்த சுக்கிரன் கேது 7ஆம் இடத்துல கலத்திரம் அப்படிங்கிற சிறப்பாக இருக்காது. அப்போ கணவன் மனைவி உறவில் கை வைக்கக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் அதாவது ஒரு வரன் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வரனே ஒரு குழப்பமாக தான் அமையும், செட் ஆகாது. போனவொன்னு ஆளாள் கொண்டு வந்து பேசி அந்த பொண்ணு பிடிக்கலை, இந்த மாப்பிள்ளை பிடிக்கலை, கிளம்பு போகலாம். வீட்டில் பேச்சுவார்த்தைலாம் சரியில்லாமல் பேசுகிறாங்க. ஏன்னா இங்கே சுக்கிரன் கேது இணைவு குழப்பத்தை உண்டு பண்ணிடும். அதுதான் நம்ம ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிற ராசியை கெடுக்கிற வேலையில் ஆரம்பித்தோம். அப்போ லக்னத்தில் ராகு இருப்பார், ஆசை அதிகமாக இருக்கும். ராசியில் ராகு இருப்பார், விரிவாக்கம் நிறையா இருக்கும். ஆனால் கேதை விட மாட்டேங்கிறாரே, சுக்கிரனை பிடிச்சிக்கிறாரே, என்ன பண்ண முடியும்? அப்போ ஆசை பாசைகளை அளவுடன் வைத்து கொள்ள வேண்டும். ஜாமீன் போடுறது, பணத்துக்கு ஜாமீன் போடுறது, நானாச்சு உனக்கு நான் பொறுப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தவறு. கண்டிப்பாக பார்த்து செய்து கொள்ளுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். 8ஆம் இடத்துல புதன் ஆட்சி பெற்று வலுவாக இருப்பார். ஆயுள்காரகன் அப்படிங்கிற ஆயுஸ்தானத்தில் புதன் ஆட்சி பெற்று வலுவாக இருப்பார். 7ஆம் அதிபதி 8ல் தான் இருப்பார். அப்போ இந்த நண்பர்களால் நஷ்டம் அப்படிங்கிறது, பங்காளிகளால் நஷ்டம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக இருக்குது. அவர்களால் ஒரு தலைகுனிவு கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் சொல்லிட்டேன், 7, 8 பிரச்சனைகள் இருக்குது, பார்த்து நடந்துக்கங்க.
கன்ஃபார்மாக. 5ல் குரு இருக்கிறாரே, இருக்கட்டுமே, நல்ல விஷயந்தான். பாகிஸ்தானை வலுப்பெறுது, நல்ல விஷயந்தான். அரசு தேர்வுக்கு எழுதி எல்லாம் பாஸ் பண்ணி தயாராக இருக்கிறேன். எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்குமோ கிடைக்கல அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கன்ஃபார்மாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. 3ஆம் அதிபதி செவ்வாய் 9ல் வருவார், முயற்சி வெற்றி. 10ஆம் அதிபதி அவரே 9ல் வருவார், வாய்ப்பை பிடிச்சிக்க, சக்ஸஸ். அப்போது இந்த செப்டம்பர் மாதத்தில் சில பேருக்கு ஆர்டர் கையில் கிடைக்கும், வேலைக்கு போய் உட்காருவோம், நம்பிக்கையோடு இருக்கலாம். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க, அதில் ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் பண்ணினேன், ஒரு லாப நோக்கோடு தான் பண்ணினேன். ஆனால் லாபம் கிடைக்குமான்னு தெரியல, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நடக்குமான்னு தெரியல. அந்த எதிர்பார்ப்புகள் நடக்கக்கூடிய ஸ்தானம் வலுவாக இருக்குது. குரு 5லேருந்து தன் வீட்டை தானே பார்க்குறார். ஒரு நல்ல விஷயந்தான், நல்ல விஷயம் நடக்கும் கண்டிப்பாக. இந்த கும்பராசிக்கு வாக்குஸ்தானத்திலே விரையாதிபதி இருப்பார் சனி. இவர் உங்கள் ராசியாதிபதி விரையாதிபதி, அவர் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார் குருவினோட வீட்டில். வாக்கு கொடுத்தா விரயமையா, யாருக்கும் வாக்கு கொடுத்துறாத. நம்ம வாயை திறந்து பேசினாலே சில பேர் நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு உற்று நோக்கி பார்த்துட்டு அதில் குற்றம் கண்டுபிடிச்சிருவாங்க. நம்மகிட்ட எப்படா காசு ஆட்டே போடலான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. நேக்காக பேசி நம்ம பாணியிலே வந்து நம்மளை பேச வச்சு நம்மளை வச்சு வேடிக்கை பார்க்குறது. அப்போ ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் மாதிரி, நம்ம ஏதாவது சொல்ல நம்ம வீட்டில் பிரச்சனை வேறு, எதிர்த்த வீட்டுக்காரன் கொண்டாட்டம் போடுற மாதிரி. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுருவாங்க, பார்த்து கவனமாக இருங்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் இருக்கும். அந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். புரியுதுங்களா? இந்த 4 9 அப்படிங்கிற சுக்கிரன் தான் கேதுவோடு சேர்ந்து 7ல் இருப்பார். அப்போ இந்த இடத்துல என்னது, 9ஆம் இடம் பாகிஸ்தானம்ன்ற போது தந்தை, 4 தாயார், இந்த மாதிரி இவங்ககிட்டையும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் பண்ண விட்டு மனசங்கடங்களுக்கு ஆளாக்குற மாதிரி இந்த சுக்கிரனோட இருக்கிற கேது செய்வார். அப்போ சுகஸ்தானத்தில் கை வைக்கிறார் இல்லையா, சுகாதிபதி கூட சேர்ந்துருந்து கேது குழப்பத்தை உண்டு பண்ணார். அப்போ வீட்டில் ஒரு குழப்பங்களை கண்டிப்பாக கொடுத்துவார். தாய் தந்தை அப்படிங்கிற விஷயத்தில் நமக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்துருவார். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நம்ம ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம தான் ஒரு மந்தம் முடிச்ச மாதிரி இருப்போமே, ஒன்றுமே செய்ய முடியாத சுச்சுவேஷன் நம்ம உட்காந்துருக்குறோம். நம்மளும் சுறுசுறுப்பாக இயங்கணும்னு தான் நினைக்கிறோம், முடிய மாட்டேங்குது. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, ஏன்டா இப்படி இருக்கிற, என்னம்மா இப்படி இருக்கிற, ஒன்றுமே புரியலையே, சுறுசுறுப்பாக இருக்க மாட்டியா, ஒரு ஆக்டிவேட்டாக இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம எப்படி இருக்கிறது, இங்கே தான் குழப்பிட்டு இருக்கிறாரே, நானே எந்த பக்கம் போகலாம், எப்படி வரலாம், என்ன செய்யலாம்னு குழம்பிட்டு இருக்கு. இதில் ஏமா நீ வேற, ஏப்பா நீங்கள் வேற இப்படி அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தி மனப்பான்மை, அப்படியே யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் கும்பராசிக்கு. அதனால் இப்படியான விஷயங்களெல்லாம் உண்டு. ஆக தொழில் ஜீவனம் அப்படிங்கிற விஷயம் ஆரம்பத்தில் இந்த ஜீவாதிபதி ஜீவகாரகன் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானாதிபதி 10ஆம் அதிபதி செவ்வாய் 8ல் தான் இருப்பார். இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பத்தில் ஒரு 15 நாளுக்கு முன்னாடி, செப்டம்பர் 15 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக பண்ணிக்கலாம். இருந்தாலும் இருந்தாலும் 8ல் புதன் ஆட்சி பெற்று வலுவாக இருப்பார். நல்ல விஷயந்தான். ஆனால் எல்லாத்துலேயுமே கவனமாக பார்த்து பார்த்து பேசணும். புதன் பேச்சு, வாக்குஸ்தானத்தில் சனி, எல்லாத்துலேயுமே பொறுமையாக நிதானமாக விட்டு கொடுத்து இது போங்க, அனுசரித்து போங்க. நிச்சயமாக நல்லது நடக்கணும் நல்லது நடக்கணும் புலம்பி தவிக்கவே வேண்டாம். கோச்சாரத்தில் இப்படித்தான் இருக்கின்றது. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் போய் கொண்டிருந்தால் நம்ம நல்லா தான் வாழப்போகிறோம். கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்கள், ஏன் நடக்கலை, எதுக்கு நடக்கணும்னு. ஆக இதில் இப்படி தான் இருக்கும். இப்போ கோச்சார பலன் கும்பராசிக்கு இப்படித்தான் இருக்கும் நண்பர்களை. கொஞ்சம் கவனத்துடன் பயணித்து விடுங்கள், பொறுமையுடன் பயணித்து விடுங்கள். ஆன்மீக ரீதியாக ஒரு நல்ல வழிபாடுகள் அப்படிங்கிறத மனசுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கங்க. அதுவே உங்களுக்கு நல்ல பலனை தரும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.